Kallakurichi மாவட்டம் திருநாவலூர் கிழக்கு ஒன்றியம் கழக நிறுவன தலைவர் மனித தெய்வம் கர்ணன் பிரபு கேப்டன் அவர்களின் 12ஆம் நாள் நினைவு நாளை முன்னிட்டு திருநாவலூர் கிழக்கு ஒன்றியம் ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் ஈஸ்வரகண்டநல்லூர் SP Venkat அவர்களின் ஏற்பாட்டில் ஈஸ்வரகண்டநல்லூர் கிழக்கு கழக செயலாளர் மலையான் திருப்பதி ஐயப்பன் ராமமூர்த்தி பத்மநாதன் தவசி அவர்களின் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருநாவலூர் கிழக்கு ஒன்றியத்தின் விடிவெள்ளி கள போராளி மக்கள் சேவகன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சேந்தநாடு SR Sivakumar அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி முதியோர்களுக்கு நிதி உதவி வழங்கினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் கிழக்கு மருதூர் ஜெய்சங்கர், பஜித், ராமன், விஜயகுமார், பசுபதி, சிறுபுலியூர் நடராஜன், கிளைக்கழக செயலாளர் கிழக்கு மருதூர் தமிழரசன், முத்து, ரவி, மனோகரன், ஐயனார், கேசவன், நாயுடு, பெரியப்பட்டு மணிகண்டன், திருநாவலூர் திருமலை நிர்வாகிகள் பெருந்திரளான அளவில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.